Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி பத்தொம்போது திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். சுபவிரய பிராப்தம் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் இருந்த சிக்கல் தீரும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ராசிநாதன் உச்சம் பெறக்கூடிய நாள். டக்கு டக்கென்று எல்லா காரியங்களும் கை கொடுக்கினாலும் தேக ஆரோக்கியத்திலும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்களாக போய் பேசி சமாதானமாக செய்து கொள்வது நன்மை. உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தேக ஆரோக்கியம் ஏதாவது நீங்கள் குளறுபடியாக இருந்து மருந்து மாத்திரைகளை தவறவிட்டால் தொந்தரவு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பிள்ளைகள் விஷயம் அனுகூலம். பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அரசு தேர்வு எழுதி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல செய்திகள் வருவதற்குண்டான சாத்வீகம். உத்தியோகத்தில் மேன்மை அடையக்கூடிய அமைப்பு பிள்ளைகள் விஷயத்தில். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, தொழில், இளம் வயதை சார்ந்த மிதுன ராசிக்காரர்கள் வியாபாரம், தொழில், உத்தியோகம், படிப்பு சம்பந்தப்பட்ட தடைகள் நிவர்த்தி, சந்தோஷம், சுப செய்திகளுக்கு உண்டான அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவுகளுடன் கோபதாபம் வேண்டாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. பூர்வீகத்தில் சிலர் நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற விஷயம் அனுகூலம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் தன்னம்பிக்கையும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம் தனிப்பட்ட முறையில் அனுகூலம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தொழில் சார்ந்த விஷயத்துக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. பெற்றோர் பெரியோருடன் அனுகூலமான காலகட்டம். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. குடும்பத்தில் அதீத கவனத்துடன் இருப்பது நன்மை. குடும்பத்தில் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்துவிடும். காதல் அமைப்பிலே அதே. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள், அனுகூலங்கள், மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் இந்த சிக்கல் தீர்வது கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு அனுகூலமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். எல்லா விஷயமும் அனுகூலம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாரோடு நீண்ட நாள் பிரச்சனை தீரும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்கும். பயணங்கள் சந்தோஷத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் குறையும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது பெரிய அளவு தெம்பையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். தொழிலில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கும். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்று நினைத்தாலும் அதற்குண்டான நல்ல செய்தி குடும்பத்திலும் ஒத்துக்கொள்வார்கள். முதலீடுகளுக்காக நிறைய இடத்தில் அலைச்சல்கள் காணப்பட்டாலும் இப்பொழுது ஒரு நல்ல சிக்னல்கள் கிடைப்பதும் படைப்பாளிகள், கலைத்துறையினர்களுக்கு ஆச்சரியத்தக்க முன்னேற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் ஆனந்தத்தை பெற்றுத்தரும். துணை அல்லது துணைவியாருடன் உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம் மேற்கொள்வது மனதில் ஒரு தெளிவையும் சந்தோஷத்தை தரும். குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் நிவர்த்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம் அனுகூலத்தை தரும். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் சந்தோஷ செலவு. எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று கோபதாபப்படக்கூடாது. வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் முன்னேற்றம், வண்டி வாகனம் அனுகூலங்கள், படைப்பாளிகள், கலைத்துறையினர்களுக்கு அனுகூலமான அமைப்பு. குடும்பத்தில் மட்டும் நீங்கள் தான் விட்டு கொடுக்க வேண்டும், வெள்ளை கொடி காட்ட வேண்டும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சமாதானம் செய்து கொள்வது புத்திசாலித்தனம். எதிரிகளை அண்டர் எஸ்டிமேட் செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்கள் படாத பாடு ஜென்ம சனியில் படுவீர்கள். சுக்கிரனின் ஆதிக்கம் வாக்குவில் வருவதனால் மிக மிக கவனம். தேக ஆரோக்கியத்தில் அதிக கவனம். துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியத்தில் அதிக கவனம். நிலம் சம்பந்தப்பட்ட முதலீடுகள், வீடு சம்பந்தப்பட்ட முதலீடுகள் வரவேற்கத்தக்க முதலீடுகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். கோபம் வேண்டாம். தேக ஆரோக்கியத்தில் கவனம். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மியூசிக்கில் போன்ற இருப்பவர்களுக்கு பெரிய அனுகூலம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற மாற்றத்திற்கு அனுகூலம். பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய அமைப்பு மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். முதலீடுகள் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் லாபத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.